வணக்கம். நான் வந்து என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தங்க வந்து காணாமல் போயிட்டாங்க கொஞ்ச நாள் முன்னாடி. அப்போ அது சம்மந்தமாக ரமேஷ் சார்கிட்ட வந்து கேட்டிருந்தேன். சார் சொன்னாங்க, எந்த பிரச்சனையும் இருக்காது அவருக்கு, கண்டிப்பாக வீடு திரும்பி வந்துடுவாருன்னு சொன்னாங்க. அதே மாதிரி இப்போ என்னோடய ஃப்ரெண்டு அவங்க வந்து நல்லபடியாக வீட்டுக்கு வந்துட்டாங்க. அதுக்கு ரமேஷ் சாருக்கு என்னோடய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you so much sir.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் மற்றும் ரமேஷ், பெங்களூர்லேருந்து பேசுகிறேன். இப்போ நீங்கள் கேட்ட இந்த வாய்ஸ் நோட் எவ்வளோ சந்தோஷமாக வந்து நம்மகிட்ட வந்து நம்ம ஜாதகம் பார்த்து சொன்ன பலனை அப்படியே நடந்ததை நினச்சி சந்தோஷமாக வந்து நம்மகிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. அதுக்கு முதல்ல உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த ஜாதகத்தை வந்து நான் பிரசன்னம் பார்த்தது. ஆக்சுவலாக இது வந்து ஒரு மூணு நாலு வாரம் முன்னாடி உங்களுக்கு பார்த்தது. ஒரு ஆகஸ்ட் மாதம் ஆகஸ்ட் மாதம் போல நான் இவங்களுக்கு ஜாதகம் பார்த்தது. இவரோட நண்பர் ஒருத்தர் வந்து வீட்டை விட்டு போயிட்டார். அவர் கிடைப்பாரா இல்லை உயிரோடு இருக்காரா என்னன்னு தெரியலீங்களே, வந்துடுவாங்களா அப்படின்ற மாதிரி இவங்களோட ஃப்ரெண்டு வந்து இவங்ககிட்ட கேட்டிருந்தாங்க. இவங்க வந்து நம்மகிட்ட வந்து ஜாதகம் அதை பற்றி கேட்டிருந்தாங்க. நம்ம வந்து பிரசன்ன முறையில் வந்து ஏஎல்பி பிரசன்ன முறையில் வந்து இவங்க ஜாதகம் பார்த்து நம்ம பலன் சொன்னோம். நம்ம சொன்னபடியே அவர் வந்து கரெக்டாக திரும்பி வந்துட்டார், எந்த பிரச்சனையும் இல்லாமல். அது என்ன சொன்னோம், எப்படி பார்த்தோம் அப்படின்றத வந்து இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் மற்றும் வாஸ்து நிபுணர் ரமேஷ், பெங்களூர்ல இருந்து பேசுகிறேங்க. இன்றைக்கி வந்து வேறு விதமான ஒரு ஜாதக ஆய்வு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது வந்து பிரசன்னம். நம்ம நம்ம ஃப்ரெண்டு, நமக்கு வேண்டியவரோட ஃப்ரெண்டு வந்து காணாமல் போயிட்டதா சொல்லி அவர் வந்து நம்மளோட ஃப்ரெண்டு வந்து நம்மகிட்ட கேட்டிருந்தாங்க. அவரோட நண்பர் நண்பரின் கணவர் வந்து காணாமல் போயிட்டாரு, வருவாரா, திருப்பி வருவாரா, அவன் உயிரோட வருவாரா, எங்கே போய் பார்க்கறது அப்படின்ற மாதிரிலாம் கேட்டு நம்மகிட்ட வந்திருந்தாங்க. அவங்களோட ஜாதக டீட்டெயிலையும் கொடுத்துருந்தாங்க. பொதுவாக வந்து நம்ம வந்து ஏஎல்பியில் வந்து காணாமல் போனதெல்லாம் பார்க்கறது பிரசன்னம் பார்ப்போம். ஒரு சுய ஜாதகத்தில் எப்படி இருக்கும் அவுட்லைன் மட்டும் பார்க்கும்போது இது வந்து ஒரு ஆணோட ஜாதகம். வயசு வந்து முப்பத்தேழு வருஷம் முடிஞ்சு எட்டு மாதம் எட்டு நாள் ஆகுது. பிறப்பு லக்னம் அப்படின்றது கடகம். இவருக்கு வந்து அட்சய லக்னமாக விருச்சிகம் போயிட்டு இருக்கு. லக்னாதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். ஒன்றுக்கும் ஆறுக்கும் ஆதிபத்தியம் பெற்று பன்னெண்டுல இருக்காரு. அப்போ இதுலேயே வந்துருச்சு நம்ம ஆன்சர். ஜாதகர் வந்து ஏதோ ஒரு பிரச்சனையினால வீட்டை விட்டு வெளியில பயணம் போயிருக்காருன்றது கிளம்பிட்டாருன்னு தெரியுது. ஸோ என்ன பிரச்சனை அப்படின்னு நம்ம தோராயமாக ஆய்வு பண்ணி பார்க்கும்போது ரெண்டாம் பாவக அதிபதி யாருன்னா குரு பகவான். ரெண்டாம் பாவம் தனுசு, அதிபதி குரு. அவர் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் எட்டுல போயிட்டு இருக்காரு. எட்டுன்றது மறைவு ஸ்தானம். அப்போ ஜாதகர் வந்து தலைமறைவா இருக்காருன்ற அப்படின்றது தெரியுது. சரி, அப்போ கிடைப்பாரா, எங்க இருப்பாரு, உயிரோட இருப்பாரா அப்படின்னு பார்க்கும்போது நம்ம பிரசன்னம் பார்க்கணும். பிரசன்னம் பார்க்கும்போது விழுந்த லக்னம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மேஷம்.
ஆச்சுங்களா? லக்னாதிபதி செவ்வாய் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கும் எட்டுக்கும் ஆதிபத்தியம் பெற்று ஆறுல போய் இருக்காரு. ஆறாம் இடம்னு கன்னியில. அப்ப ஜாதகர் பிரச்சனை இருக்காருன்றது வந்துருச்சு. சந்திர பகவான் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஆறாம் வீட்டுல இருக்காரு. ஆறாம் வீட்டுல வந்து கூடவே வந்து செவ்வாய் பகவான் இருக்காரு. பதினொன்று அப்படின்றது லாபஸ்தானம். லாபஸ்தானத்துல யார் இருக்கான்னு பார்த்தா ராகு பகவான். ராகு பகவான் என்ன பண்றாரு, தன்னோட ஏழாம் பருவி ஐந்தாம் வீடுனா பூர்வபுண்ணிய ஸ்தானத்தை பார்க்கிறாரு. ஐந்தாம் அதிபதி சூரியனும் வந்து அஞ்சுலயே இருக்காரு. சூரியனோட யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா கேது பகவான். அப்ப அவர் கண்டிப்பா வந்துருவாருன்றது தெரியுது. அதுவும் எப்படின்னாக்கா தான் செய்த தவறை உணர்ந்து மனம் திருந்தி வந்துருவாருன்னு நம்ம சொன்னோம். எப்படி கேதுன்றது யார்? ஞானக்காரகன். சரி, இப்போ எங்க இப்போ எங்க சார் இருப்பாரு, எங்க போய் தேடுறது அப்படின்னு ஒரு கேள்வி வரும்போது நம்ம என்ன சொன்னோம்னா, அவர் கண்டிப்பா வந்து ஒரு மலை சார்ந்த பகுதிக்கு தான் போயிருக்கணும். ஆனால் மலை மேலே கிடையாது, மலை அடிவாரத்தில் இருப்பார். மலை அடிவாரத்துக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீர்நிலைகள் இருக்கணும். பொதுவாக மலை மேல் அப்படின்னாக்கா மலை மேல் உள்ள முருகன் கோயில் அல்லது பெருமாள் கோயில், இந்த மாதிரி இடங்களுக்கு தான் போயிருக்கணும் அவர். சரிங்களா? பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போலீஸ் ஸ்டேஷனோ இல்லை ஹாஸ்பிட்டலோ ஸ்கூலோ இல்லை காலேஜு இல்லை பிளட் பேங்க்கு இல்லை ஏதாவது வித்தைகள் வித்தை கற்றுக் கொடுக்குற பள்ளிக்கூடங்கள், டியூஷன் சென்டரு, இந்த மாதிரி எதுவும் இருக்கும். ஒன்று பச்சை கலர் ட்ரெஸ் போட்டிருக்கணும். அப்படி இல்லாட்டி பச்சை பசேல்னு அவர் இருக்கிற என்வாயர்மெண்ட் வந்து சுற்றுப்புற சூழல் வந்து பச்சை பசேல்னு இருக்கும். அந்த மாதிரி இடங்கள்ல வந்து தான் கண்டிப்பாக அவர் இருக்கணும். அந்த மாதிரி இடங்கள்ல நீங்கள் தேடினா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு நம்ம சொன்னோம். அதோட நம்ம என்ன சொன்னோம்னாக்கா, அவர் வந்து ஏற்கனவே மனம் சஞ்சலப்பட்டு கோபமாக ஒரு மன விரக்தியில தான் போயிருக்காரு. ஒருவேளை நம்ம சொல்ற இடத்துல தேடி அவருக்கு கிடைச்சாருனாக்கா அவர் மேலே கோபப்படாமல் தன்மையாக நடந்து நடந்துக்கணும். ஏன்னா அவர் ஆல்ரெடி வந்து மைண்ட் டிஸ்டர்ப் ஆயிருக்காரு பல பிரச்சனைகளால். பண பிரச்சனைகளால் பண பிரச்சனை வந்தாலே வந்து மைண்ட் டிஸ்டர்ப் ஆகிடுது இல்லை எல்லாருக்கும், குடும்பஸ்தருக்கெல்லாம். இதில் இன்னொரு கூடுதலான விஷயம் என்ன சொன்னோம்னாக்கா, நீங்கள் வந்து போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணோன்னா அவங்க வந்து துரிதமாக வந்து கண்டுபிடி கண்டுபிடிச்சி கொடுத்துருவாங்க அப்படின்னு நம்ம சொன்னோம். ஏன் ஆறாம் பாவம்ன்றது போலீஸ் ஸ்டேஷன். சரி, நம்ம ஒன்றுமே இல்லை, கிரக காரகத்துவங்களை எடுத்துக்கிட்டாலே வந்து நமக்கு வந்து அழகாக வந்து விடைகள் கிடைச்சிடும். நம்மளும் வந்து அவங்ககிட்ட தெளிவாக சொன்னோம், இந்த மாதிரி இடம் இந்த மாதிரி இடங்கள்ல கிடைச்சிடும். அதுவும் குறிப்பாக ஒரு கால அளவு சொன்னோம், ஒன்றரை வருஷத்துக்குள்ள செப்டம்பர் இருபத்தாறுக்குள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ள வரணும் அப்படின்ற மாதிரி நம்ம குறித்து சொன்னோம். அதுவும் இல்லாமல் அப்படி கிடைச்சிட்டாருன்னா கண்டிப்பாக கூப்பிட்டு சொல்லுங்கன்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ பொருள் காணாமல் போச்சு, இல்லை ஆள் காணாமல் போயிட்டாரு, கிடைப்பாரா அப்படின்ற போன்ற விஷயங்கள்லாம் வந்து நம்ம அட்சயலக்கண பத்தி பிரசன்னம் மூலம் நம்ம துல்லியமாக கண்டுபிடிச்சிட முடியும். இதுதான் வந்து நம்ம அட்சயலக்கண பத்ததி ஜோதிட முறையின் சிறப்பு. இப்படிப்பட்ட அற்புதமான அட்சயலக்கண பத்ததி எனும் தெய்வீகமான ஜோதிட முறையை உருவாக்கிய எனதருமை குருநாதர் திரு பொதுவுடை மூர்த்தி ஐயா அவர்களுக்கும், எனக்கு கற்பித்த அனைத்து ஆசான்களுக்கும், இறைவனுக்கும், பிரபஞ்சத்திற்கும், என் குல தெய்வத்திற்கும் நன்றி. மீண்டும் வேறு ஒரு ஜாதக ஆய்வில் சந்திப்போம். வணக்கம், வாழ்க வளமுடன். இதுல இன்னொரு கூடுதலாக ஒரு விஷயம் கேட்டோம். அது நம்ம பிரசனம் போடும்போது இவருக்கு விழுந்த நட்சத்திரம் வந்து அஸ்வினி நாலாம் பாதம். ஜூலை இருபத்தி அஞ்சுல ஆரம்பிக்குது. ஜூலை இருபத்தி அஞ்சு பதிமூணாம் தேதி. அப்போ காணாம போய் ஒரு ரெண்டு ரெண்டரை மாதம் இருக்குங்களான்னு கேட்டோம். சார் ஒன்றரை மாதம் தான் ஆகுது, ஒன்றரை மாதம் காணாம போய் ஒன்றரை மாதம் ஆகுது அப்படின்னாங்க. இது ஒரு நம்ம கூடுதலாக வந்து நம்ம கணிச்சு சொன்னது. நன்றி.